ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி சூப்பராகிட்டு மொச்சை குழம்பு வைக்க போகிறாங்க. பச்சை மொச்சை போட்டு இன்றைக்கி குழம்பு வைக்க போகிறேன். கத்திரிக்காய் முருங்கைக்காய்லாம் போட்டு கடையில் உரித்து வச்சுருந்தாங்க அந்த மொச்சை, பச்சை மொச்சையை வந்து அதை வாங்கிட்டு வந்தாங்க. இதை நமக்கு குக்கரில் போட்டு அவிக்கணுன்னே வேண்டாம், நம்ம அப்படியே டேரெக்டாக குழம்புல சேர்த்துடலாம். காஞ்ச மொச்சைன்னா நம்ம ஊற போட்டு அவிச்சி பண்ணணுங்க. இதாக இருக்குது பாருங்கள், நம்ம பிச்சாலே உடஞ்சிரும். மொச்சை சாப்பிட்றது ரொம்ப நல்லது. மொச்சை குழம்பு வச்சு சாப்பிடுங்க அடிக்கடி. வாரத்தில் ஒரு நாளாவது மொச்சை குழம்பு வைங்க. காஞ்ச மொச்சை கிடச்சிச்சின்னா காஞ்ச மொச்சை வந்து ஊற போட்டு நம்ம வச்சோம்னா நல்லா இருக்குங்க குழம்பு வந்து. முருங்கைக்காய், கத்திரிக்காய், தக்காளி, அப்புறமா சேனக்கிழங்கு எல்லாமே போட்டு வைக்கலாம். ரொம்ப அட்டகாசமாக இருக்கும். கொண்டக்கடலை போட்டு வைக்கலாம். கருப்பு கருப்பு கொண்டக்கடலை இருக்கு பாருங்க, அதையும் கூட போட்டு வைங்க. சூப்பராக இருக்கும் டேஸ்ட் வந்து. சா தோசைக்கு, இட்லிக்கு, அப்புறமா வந்து சாதத்தோடு சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். இது இன்றைக்கி நான் சாதத்துக்கு தான் வைக்கேன். இங்கே இட்லி தோசைக்கே தொட்டு சாப்பிட்லாங்க, ரொம்ப நல்லாயிருக்கும். பச்சை மொச்சை குழம்பு வந்து கத்திரிக்காய் முருங்கைக்காலாம் போட்டு வச்சிங்கன்னா அவ்வளோ ஒரு அட்டகாசமாக இருக்கும். ட்ரை பண்ணுங்கள் நீங்களும் வீட்டில். வீடியோ கடைசி வரை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். முதல் முறையாக பார்க்காதா இருந்தால் முதல் முறையாக பார்க்காதா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுட்டு பாருங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். எங்களுக்கு இன்னொரு சேனலும் இருக்குது, அம்மா மகள் சேனல். அந்த சேனலோட லிங்கை வந்து கீழே கொடுக்குறேன், அதையும் போய் பாருங்கள். அதில் ஸ்நாக்ஸ் ஐட்டங்கள்லாம் நிறைய வரும், அதையும் பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள் எங்கள் சேனலுக்கு, ரெண்டு சேனலுக்குமே. வாங்க வீடியோக்குள்ளே மொச்சை குழம்பு எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இப்போ மொச்சை குழம்பு பண்ணதுக்கு ஒரு கடாயை அடுப்பில் வச்சுக்கிடலாம். நல்லெண்ணெயில் பண்ணுங்கள், ரொம்ப நல்லாயிருக்குங்க. எங்கள் ஊர்லலாம் தீயல்னு சொல்லுவோம் நாங்கள், மொச்சை தீயல்னு சொல்லுவோம். நிறைய இடங்கள்ல க புளிக்குழம்புன்னு சொல்லுவாங்க. நல்லெண்ணெய் வச்சு பண்ணலாம் நம்ம. நல்லெண்ணெய் ஒரு மூணு நாலு ஸ்பூன் ஊற்றிருக்கேன். கொஞ்சம் எண்ணெய் தாராளமாக ஊற்றுங்க. நல்லெண்ணெய் சாப்பிட்றது தப்பே கிடையாதுங்க, ரொம்ப நல்லது நல்லெண்ணெய் சாப்பிட்றது. அதனால் ரெண்டு வெந்தயம் போடுதேன், குழம்பு மணமாக இருக்கும். அதனால் வெந்தயமும் அதிகமாக எடுக்கக்கூடாதுங்க, கால் கையெல்லாம் உழையும். ஒரு சிலவங்களுக்கு ஒன்றும் செய்யாது, ஒரு சிலவங்களுக்கு வந்து கால் கை உளைச்சல் எடுக்கும். எல்லா வீடியோலுமே நான் அதை சொல்லுவேன், வெந்தயம் தக்காளி இதெல்லாமே கம்மியாக எடுக்கணும்னு. நிறைய பேர் பார்த்துருப்பாங்க, பார்க்காதவங்களுக்கு நான் சொல்கிறேன் கேட்டு. இந்த மாதிரி எதனால கால் கை உழையுதுன்னே தெரியாமல் சாப்பிட்டுக்கிட்டு இருப்பாங்க. அதே மாதிரி நம்மளுக்கு பெரிய நெல்லிக்காய் இருக்குது பாருங்கள், காட்டு நெல்லிக்காய்னு சொல்லுவாங்க பாருங்கள், அதை சாப்பிட்டாலும் கால் கையெல்லாம் உழைக்கும், குத்து எடுக்குங்க. ஒரு சிலவங்களுக்கு உடம்புக்கு ஒன்றும் செய்யாது. வாரத்தில் ஒரு நாள் ரெண்டு நாள் சாப்பிடுங்க, நல்லது சாப்பிட்றதுக்கு. அதிகமாக சாப்பிட்டா அப்படி தான் கால் கையெல்லாம் குடைச்சல் எடுக்கும். புளிப்பும் அதிகமாக எடுக்கக்கூடாது. கால் கை வலி இருக்கிறவங்க வந்து புளிப்பு அதிகமாக எடுத்தீங்கன்னா ரொம்ப கால் கை வலி எடுக்கும். இப்போ வெந்தயம் வந்து பொரிய ஆரம்பிச்சிருச்சு, நம்ம கடுகு ஆட் பண்ணிக்கலாம்.
இப்போ எல்லாமே நல்லா பொரிஞ்சிருச்சு. சின்ன வெங்காயம் ஒரு கைப்பிடி அளவுங்க. சின்ன வெங்காயம் போட்டு பண்ணுங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும். அப்புறமா பூண்டுங்க, பூண்டுமே தாராளமாக எடுத்துக்கோங்க, உடம்புக்கு ரொம்ப நல்லது. கருவேப்பிலை வந்து நம்ம போட்டுக்கலாம். கருவேப்பிலையும் நிறைய போடுங்க, நல்ல மணமாக இருக்கும் குழம்பு. இப்போ எல்லாமே கொஞ்சம் வதங்கட்டும். இப்போ பூண்டு வெங்காயம்லாம் நல்லா வதங்கிருச்சு. இதில் குழம்புக்கு தேவையான வரமிளகாய் ஆட் பண்ணிடலாம். ரெண்டு ஸ்பூன் வரமிளகாத்தூள் போட்டிருக்கேன். இல்லை மல்லித்தூள் போடணும், தேங்காய் அரைச்சி ஊற்றணும். இந்த எண்ணெயிலே வரமிளகாத்தூளை போட்டு ஃப்ரை பண்ணிங்கன்னா குழம்பு வந்து நல்லா கலராக கிடைக்குங்க உங்களுக்கு. அதனால் எண்ணெயிலே ஃப்ரை பண்ணிக்கோங்க. இப்போ வரமல்லித்தூள் ஆட் பண்ணிக்கலாம். ரெண்டு ஸ்பூன் வரமல்லித்தூளுங்க. இதையும் நல்லா பச்சை வடை போதும் இல்லையா ஃப்ரை பண்ணிவிட்டு நம்ம கத்திரிக்காய் தக்காளி எல்லாம் ஆட் பண்ணிடணும். கொஞ்சம் வதங்கட்டும். நல்ல மசாலா வதங்கிருச்சு. தக்காளி ஆட் பண்ணிக்கலாம். தக்காளி கொஞ்சம் வதங்கட்டுங்க. தக்காளி நல்லா வதங்கிருச்சு. மொச்சை ஆட் பண்ணிடலாங்க. நல்லா இருக்கு பாருங்க, மொச்சை வந்து நல்லா விளைஞ்சிட்டு இப்போ இதையும் ஆட் பண்ணிடலாம். குக்கரில் வைக்கணும்னா நீங்கள் ஒரு ஒரு ரெண்டு விசில் மூணு விசில் விட்டால் போதும். பச்சை மொச்சை வந்து நம்ம கடாயிலே வெந்துருங்க, குக்கரில் போடணும்னு வேண்டாம். புளி கரைசல் ஊற்றிடலாம். ஒரு நெல்லிக்காய் சைஸ்க்கு புளியை ஆட் பண்ணிக்கோங்க. ரொம்ப புளிப்பாகவும் இருக்கக்கூடாது, ரொம்ப புளிப்பு இல்லாமலும் இருக்கக்கூடாது. கொஞ்சம் புளிப்பு கம்மியாக இருந்ததுன்னா நம்ம இட்லி இட்லி தோசைக்கு ஊற்றி சாப்பிட்டுக்கலாம். இந்த அளவுக்கு தான் நான் ஆட் பண்ணியிருக்கேன். இதேமாதிரி ஆட் பண்ணிக்கோங்க. கொஞ்சமாக தண்ணி விட்டு நம்ம கொதிக்க விட்டுக்கலாம். கொஞ்சம் மொச்சை வேகட்டும். மூடி வச்சு ஒரு அஞ்சு நிமிஷம் வேகட்டோம்னா நல்லா வெந்துடுங்க. அதுக்கப்புறம் நம்ம கத்திரிக்காய் முருங்கைக்காய் சேர்த்துக்கலாம். இப்போ மூடி வச்சுக்கலாம். குழம்புக்கு வந்து நம்ம தேங்காய் அரைச்சிக்கிடலாங்க. தேங்காய் வந்து ஒரு ரெண்டு துண்டு தேங்காய் போட்டுக்கோங்க. துருவல் இருந்ததுன்னா துருவி போடணுன்னா போட்டுக்கோங்க. நான் கட் பண்ணி போட்டு அரைக்கிறேன். கத்திரிக்காவை ஃபஸ்ட்டே கட் பண்ணிங்கன்னா தண்ணியில் போட்டு வச்சுக்கோங்க, கலர் சேஞ்ச் ஆயிரும்.
சீக்கிரம் கருத்துருங்க கத்திரிக்காய் வந்து. தேங்காய் வந்து கட் பண்ணியாச்சு. இது கூட வந்து ஒரு பத்து பல், ஒரு பத்து சின்ன வெங்காயம், அப்புறம் சோம்புங்க. சோம்பு போட்டு பண்ணுங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும் குழம்பு. ஒரு அரை ஸ்பூன் சோம்பு, மஞ்சள் தூள் அரை ஸ்பூன் மஞ்சள் தூள். இப்போ இது வந்து மையாக நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். கொஞ்சம் தண்ணி விட்டு அரைச்சிடலாம். இப்போ தேங்காவை நல்லா அரைச்சி எடுத்தாச்சு. சின்ன வெங்காயமும் சோம்பும் போட்டு அரைச்சி ஊற்றுக்கோங்க, குழம்பு வந்து நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். காய் போட்டு ஒரு மூணு நிமிஷம் ஆயிடுச்சு. கொஞ்சம் நம்ம கிண்டி கொடுத்துடலாம். எவ்வளோ அழகாக இருக்குது பார்க்கறதுக்கு. இன்னும் கொஞ்சம் வேகட்டும். இப்போ மொச்சை நல்லா அவிஞ்சிருச்சுங்க. நல்லா எண்ணெய்லாம் திரிஞ்சு வந்துருச்சு. இதில் வந்து இப்போ முருங்கைக்காய் கத்திரிக்காய் போட்டுக்கலாம். ஒரு முருங்கைக்காய், அப்புறமா கத்திரிக்காய். இதெல்லாம் சீக்கிரம் அவிஞ்சிரும், அதனால் லாஸ்ட்டில் ஆட் பண்ணிக்கோங்க. தேங்காவும் ஆட் பண்ணிக்கலாம். மிக்சி சாரை கழுவி கொஞ்சம் தண்ணி ஆட் பண்ணிடலாம். கூட கொஞ்சம் தண்ணி ஊற்றிடலாம். இன்னும் கொஞ்சம் கொதிக்க விடும்போது திக்காயிரும், அதனால் கொஞ்சம் தண்ணி ஆட் பண்ணி இந்த அளவுக்கு போதுமான அளவுக்கு தண்ணி ஊற்றணுங்க. இதில் உப்பு ஆட் பண்ணிக்கலாம். நம்ம உப்பே போடலை. மொச்சை அவியும் போது உப்பு போட்டால் சீக்கிரம் மொச்சை அவியாது, அதனால் லாஸ்ட்டில் ஆட் பண்ணிக்கோங்க. தேவையான பொருள் எல்லாமே போட்டாச்சுங்க. அடுப்பை வந்து கூட்டி வச்சு நம்ம ரெண்டு மூணு நிமிஷம் கொதிச்சா போதும், நல்லா வெந்துருங்க. கத்திரிக்காய் முருங்கைக்காய் எல்லாமே ரெடி ஆயிரும். கொஞ்சம் மூடி வச்சுக்கலாம். அப்புறம் குழம்பு நல்லா கொதிச்சிருச்சுங்க.
எல்லாமே நல்லா வெந்துருச்சு. ஒரு ரெண்டு நிமிஷம் வேகட்டுங்க. இப்போ குழம்பு நல்லா கொதிச்சிருச்சுங்க. நல்லா எண்ணெய் தெரிஞ்சு வந்துருச்சு. இப்போ நம்ம மல்லித்தழை தூவிட்டு அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம். சூப்பரான மொச்சை குழம்பு ரெடிங்க. குழம்ப பார்க்கவே எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். டேஸ்டியாக இருக்குங்க குழம்பு வந்து. ஒரு கரண்டி போட்டால் போகிற ஒரு தட்டு சோறு சாப்பிட்லாம். அந்த அளவுக்கு டேஸ்டியாட்டு மொச்சை குழம்பு பண்ணியாச்சு. நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். சூப்பராட்டு பச்சை மொச்சை குழம்பு ரெடிங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். ட்ரை பண்ணிட்டு எப்படி இருந்துச்சுங்க அதை கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். உங்களுக்கு ஏதாவது recipe தேவைன்னா கமெண்ட்ஸ் பண்ணுங்கங்க. எங்கள் ஊர் ஸ்டைலில் நான் பண்ணியிருக்கேன். இதே மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். டேஸ்ட்டாக இருந்ததுன்னா கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். நீங்கள் எப்படி வைப்பீங்கிறதும் கமெண்ட்ஸ் பண்ணுங்கங்க. உங்கள் ஊரில் நீங்கள் எப்படி வைப்பீங்க மொச்சை குழம்பு அப்படிங்கிறத. சில பேர் தேங்காய் ஊற்றுவாங்க. தேங்காய் ஊற்றாமல் வச்சாலும் ரொம்ப நல்லாயிருக்கும். நான் தேங்காய் ஊற்றி வச்சேங்க கொஞ்சம் குழம்பு திக்காட்டு கொஞ்சம் அதிகமாக இருக்கும், டேஸ்ட்டும் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். அதனால தான் கொஞ்சம் தேங்காய் அரைச்சி ஊற்றினா ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். நீங்கள் எப்படி வைப்பீங்கிறத கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். மீண்டும் நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திப்போம். பாய்.